வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி ஆன்மீக இனிமை. ஒவ்வொரு மனித உள்ளத்திலும் ஆன்மீக இனிமை சுரக்க நாம் தொடர்ந்து ஆற்றவுள்ள பணிகள் பல. ஒன்று, மனித உடல் அமைப்பு, அதன் மதிப்பு, இயக்க மேன்மை, பேணிக்காக்க வேண்டிய பொறுப்பு இவற்றை ஒவ்வொருவரும் உணரச் செய்ய வேண்டும். இரண்டு, உடலுக்குள்ளாக இயங்கும் உயிர், அதன் மதிப்பு, இயக்க சீர்மை, விளைவுகள், இவ்வுயிரை ஒழுங்காக இயங்கச் செய்ய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நெறி முதலியவற்றை எல்லோரும் உணர வழி செய்ய வேண்டும். மூன்று, மனித உயிர் தனது விரைவான சுழலியக்கத்தால் உற்பத்தி செய்து கொண்டிருக்கும் ஜீவகாந்தத்தின் மதிப்பு, அதனுடைய அற்புதமான இயக்கங்கள், விளைவுகள், இதன் மூலம் அறிவானது எவ்வாறு உடல் வரைவில் உடல் வரையில் பரவி இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் எனும் நான்கு வகையாக மலர்கின்றன என்ற உண்மையையும், இதை முறைப்படுத்தி ஆளும் சீர்மையால் எவ்வாறு மனிதன் வாழ்க்கையின் நோக்கங்களை நிறைவு செய்து கொள்ள முடியும் என்ற அனுபவ அறிவையும் அனைவரும் பெற வழி செய்ய வேண்டும். நான்கு, ஆதிநிலையில் இருப்பாற்றலாக முற்றறிவாக உள்ள அருட்பேராற்றல் எவ்வாறு உயிர் மையத்தில் இடம்பெற்று சிற்றறிவாக இயங்கி அனுபோக அனுபவத் தெளிவால் பேரறிவாக முழுமை பெறுகிறது என்ற மறைபொருளை மக்கள் உணர வழி செய்ய வேண்டும். ஐந்து, பேரியக்க மண்டலத்தில் இருப்பு நிலையோடு பரமாணு எனும் விண்ணில் எழும் விரிவு அலை ஊடுருவி வான்காந்தமாக அமைந்து எல்லா இயக்கங்களையும் துல்லியமாக நடத்துகின்றது என்ற சீரியக்க நீதியை சிந்தனையால் ஒவ்வொருவரும் உணரச் செய்ய வேண்டும். மனிதகுலத்தில் காலத்தால், சூழ்நிலையால், அவ்வப்போது ஏற்பட்ட தேவை உணர்வால் ஏற்பட்ட செயல்களும் கருத்துகளும் பல ஆயிரம் ஆயிரம் தலைமுறைகளாக சிந்தித்து திருத்தம் பெறாத காரணத்தால் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. விஞ்ஞான அறிவால், விரைவு வாகன வசதிகளால், துரிதமான செய்தி போக்குவரத்து சாதனங்களால் உலக மக்களுடைய பொருளாதாரம், அரசியல் இரண்டும் ஒன்றோடொன்று இணைந்து கொண்டு வருகிறது. நாட்டின் பாதுகாப்பிற்கும் போருக்கும் மனிதர்களின் தேவையற்ற விஞ்ஞான வளர்ச்சிகளுக்கும் செலவிடும் தொகையினில் நூற்றில் ஒரு பங்கு செலவிட்டாலே சில ஆண்டு காலத்திற்குள் அமைதியான முறையில் சமுதாய சீர்திருத்தமும் உலக அமைதியும் காணலாம்.
எல்லா விதமான கல்விகளையும் முழு பயன் விளைக்கச் செய்யும் இம்மெய்விளக்க கல்விக்கு வித்திடுவதே அருட்தந்தையின் பயிற்சி முறையான மனவளக்கலையாகும். இவற்றின் மதிப்புணர்ந்து நமது கடமைகளை ஆற்றி மனநிறைவு பெறுவோம். இதனை செய்து வரும் தமிழ் ஆனந்த யோகத்துடன் இணைந்து பயணியுங்கள். இறை ஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பாக ஆன்மீக இனிமை என்ற ஒரு சிந்தனையை இன்று சிந்திக்க இருக்கிறோம். இதை சிந்திக்கக்கூடிய இந்த காலம் என்பது மிகவும் பொருத்தமான காலமாக இருக்கிறது. அதாவது ஆன்மீக இனிமை என்று இன்றைய தலைப்பை நாம் எடுத்திருக்கிறோம். இப்பொழுதெல்லாம் aanmeegam என்பது ஆன்மீக வியாபாரம் என்று சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை இப்பொழுது சமுதாயத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் தான் நாம் இந்த சிந்தனையை நாம் சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. aanmeegam என்பதே ஆன்மா இதம் என்ற பொருள்படக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் aanmeegam என்று சொன்னாலே இது நூறு சதவீதம் அகம் சார்ந்ததாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இப்போ இப்போ வியாபாரம் என்று பார்த்தால் அது நூறு சதவீதம் புறம் சார்ந்ததாக இருக்கக்கூடியது. இப்போ என்ன ஆகிவிட்டது, மனிதன் இந்த புறம் சார்ந்த வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை என்று அதிலேயே மயங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையை, இந்த மயக்கத்தை சிலர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், பயன்படுத்தி கொண்டு என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தை கொண்டு இந்த வியாபாரம், இந்த புற வாழ்க்கைக்கு இந்த ஆன்ம ஆற்றலை எப்படி பயன்படுத்தி புற வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்று சொன்னால் இதுதான் aanmeegam என்று கூட்டம் கூட்டமாக மக்கள் செல்வதை நாம் பார்க்க முடிகிறது.
அப்போ உண்மை என்ன? இது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா? புறத்திலிருந்து விடுதலை பெற்று முழுமையாக அகம் நோக்கி திரும்புவதுதான் aanmeegam. இதை உணராமல் இந்த ஆன்மா என்பதை அந்த புற வாழ்க்கை என்பதற்காக பயன்படுத்தும் பொழுது அது தற்போதைக்கு ஒரு பெரிய ஒரு இனிமையை கொடுப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அது அதன் பின் பல்விதமான விளைவுகளை ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. சரி, இப்போ ஆன்மீக இனிமை என்பதற்கு உண்மையாக உண்மை உணர்தல் என்ற நிலையில் நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய சிந்தனையில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஐந்து பகுதிகள். சரி, என்ன முதலில் என்ன? உடல். அப்போ இந்த உடலுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஆன்மீக இனிமையில் இந்த உடலின் பங்கு என்ன என்று சொன்னால், இந்த உடல் ஒரு இந்த ஆன்மீக பயணத்துக்கான வாகனம், அவ்வளவுதான். அந்த வாகனத்தை நாம் ஒரு ஆரோக்கியமான நிலையில் வைத்து கொண்டால்தான் இந்த ஆன்மீக பயணம் நடக்கும். அப்போ இந்த உடல் என்பது இந்த உடலுக்குள்ளாக ஆன்மா பயணம் செய்வதற்கு உதவக்கூடிய ஒன்றுதான். அந்த அடிப்படையில் இந்த உடலை சரியாக பராமரிக்கவில்லை என்று சொன்னால் இந்த உடலில் ஏற்படக்கூடிய துன்பம் இருக்கிறதே, அந்த துன்பத்தை போக்குவதற்கான வேலையையே இந்த ஆன்மா செய்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வந்துவிடுகிறது. அப்பொழுது அது அதனுடைய வந்ததின் நோக்கத்தை செயல்படுத்துவதற்கான நேரம் இல்லாமல் போய்விடுகிறது. சரி, அப்போ அந்த இடத்துல இந்த உடலை பராமரித்தல் வேண்டும். அங்கே தான் maharishi என்ன சொல்கிறாரு, உடலின் தேவைகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். நிறைவு செய்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த வாகனம் பயன்படாது, அந்த ஆன்மீக இனிமைக்கான பயணம் தடைபடும். அப்போ தேவைகளை நிறைவு செய்த உடன் அந்த ஆன்மீக பயணம் அங்கு தொடங்கப்பட வேண்டும்.
இங்குதான் மனிதன் என்ன ஆகிவிட்டான்? அந்த தேவைகள் நிறைவேறிய பிறகு தேவைகளை இன்னும் மீறி அதை தேவைகளை பெருக்கிக் கொள்வது என்ற நிலைக்கு சென்று விட்டான். அங்கு உடல் ரீதியான துன்பம் வந்துவிட்டது. அதை சரி செய்வதற்கே இப்பொழுது முழுமையாக வாழ்க்கை முழுவதும் நேரம் விரயமாகி கொண்டிருக்கிறது. இந்த தேவைகளை பெருக்குவதற்காக அவன் சென்ற பாதைதான் இந்த பொருளாதார என்ற பொருளாதார தேடுதல். அதில் தான் இன்றைக்கி மனிதன் என்ன ஆகிவிட்டான்? இந்த பொருளாதாரம் மட்டும்தான் வாழ்க்கை என்று சென்று விட்டான். அப்படி என்று சொன்னால், நாங்கள் துன்பத்தை உற்பத்தி செய்வதற்காக நாங்கள் போராடி துன்பத்தை உற்பத்தி செய்து கொள்வோம் என்று பிடிவாதமாக இப்பொழுது முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களைத்தான் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேரை பார்க்கிறோம். சமுதாயம் இவர்களை அப்படி ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு சென்று விட்டது என்பதுதான் உண்மை. ஆக இந்த உடல் அப்படிங்கிறதுல உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்வதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த இனிமைக்கான ஒரு புரிதல். அப்போ அந்த இடத்துல அந்த உடலின் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக மட்டும்தான் பொருள், பணம் என்பதை உணர்ந்தால் அன்றி ஆன்மீகத்தில் இனிமை எல்லளவும் நாம் காண முடியாது. இரண்டாவதாக உடலுக்குள்ளாக உயிர். இப்போ இந்த உடலுக்கு உள்ளாக உயிர் பயணித்து கொண்டிருக்கிறது, சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறோம். சரி, இந்த உயிர் பயணம் செய்வதற்கான வாகனம் தானே இந்த உடல். இப்போ இந்த உயிர் என்பது எது உயிராக இருக்கிறது என்று சொன்னால், இந்த பிரபஞ்சத்தில் ஆகாயம் என்ற விண் என்பது தான் இங்கு உயிராக இருக்கிறது. இந்த வாகனத்தில் பயணிக்கும் போது அந்த விண் எனும் நுண்துகளுக்கு பெயர் உயிர். சரி, அப்போ இந்த உயிர் ஓட்டம் இருக்கிறதே, உடல் முழுவதும் ஒவ்வொரு செல்களிலும் சுழன்று ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அந்த உயிரின் சுழற்சியில் எந்த தடையும் இல்லாமல் அது சுழல வேண்டும். இந்த மாதிரியான ஒரு இயக்கம் இருக்கும் பொழுதுதான் ஆன்மீக இனிமை என்பது. அப்போ உடலை முதலில் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அந்த உடலுக்குள்ளாக உயிராற்றல் எந்த தடையும் இல்லாமல் சுழன்று இயங்க வேண்டும். maharishi அவர்கள் அந்த உயிர் ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய தடை என்று சொல்வார்கள் பாருங்க, அதைத்தான் மின்குறுக்கு என்று சொல்வார்கள். ஷார்ட் சர்க்கியூட் ஆஃப் பயோமேக்னட்டிசம் அப்படின்னு சொல்வாங்க. அதுதான் வலி என்று சொல்வார்கள். அது நீடித்தால் நோய் என்று சொல்வார்கள்.
அது கருமையத்தை தாக்கினால் மரணம் என்று சொல்வார்கள். ஆக இந்த உயிர் இயக்கம் என்பது உடல் முழுவதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும்போது ஆன்மீக இனிமை. சரி, மூன்றாவதாக இந்த உயிர் ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறதே, அந்த உயிர் ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு உயிர் துகளில் சுழல் இயக்கம் இருக்கிறது அல்லவா, அதிலிருந்து வெளிப்படக்கூடிய விரிவு அலை என்ற ஒன்று இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய சுத்தவெளியோடு, இந்த உடலுக்குள்ளாக சுத்தவெளி இருக்கிறதா? சுத்தவெளிக்குள்ளாகத்தான் இந்த உடல் இருக்கிறது. இந்த பிரபஞ்சமே சுத்தவெளிக்குள்ளாகத்தான் இருக்கிறது. சுத்தவெளி என்பது, அந்த வெளி என்பது இல்லாத இடமே இல்லை, அதற்குள்ளாகத்தான் இத்தனையும் இருக்கிறது. ஆக இந்த விரிவலை அந்த வெளியோடு இணைந்து கரைந்து அங்கே என்னவாக மாறுகிறது? காந்தமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல அதை என்ன என்று எப்படி பார்க்கலாம் என்று சொன்னால், உயிர் துகளிலிருந்து வெளிப்படக்கூடிய காந்தம் என்று பார்க்கணும். அப்போ அதுக்கு என்ன சொல்லலாம்? இதை உயிர் ஆற்றல் என்று சொல்லலாம். maharishi அவர்கள் அதுக்கு என்ன பெயர் சொல்கிறாங்கன்னா ஜீவகாந்தம் என்று சொல்லுகிறார். ஜீவன் என்றால் உயிர். அந்த ஜீவன் என்ற உயிரிலிருந்து வெளிப்படக்கூடிய தோன்றுகின்ற ஆற்றல் ஜீவகாந்தம். ஆக இந்த உயிராற்றல் ஜீவகாந்தம் இன்னும் பல பெயர்களில் அதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஒரு இந்த சமுதாயத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, ஆனால் அது எது என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறதே, அதுவும் இதே ஜீவகாந்தம் தான். அது என்ன என்று சொன்னால் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்கிறார்கள். அது இம்யூனிட்டி என்று சொல்கிறோமே, which is immunity, what is immunity, அது தெரியாது. அது நோய் எதிர்ப்பு சக்தி என்றால் எது என்று இங்கு இந்த ஜீவகாந்தம் என்ற உயிராற்றலைத்தான் நாம் நோய் எதிர்ப்பு சக்தி என்று சொல்லுகிறோம். சரி, அப்படிப்பட்ட அந்த ஜீவகாந்தத்தின் இயக்கம் அது என்ன செய்து கொண்டிருக்கிறது, இதை உணர்ந்து கொண்டு நாம் அதை முறையாக அதை பயன்படுத்தி கொண்டால் ஆன்மீக இனிமை வரும். இந்த இடத்துல இந்த ஜீவகாந்தம் என்பதுதான் இந்த உடல் செல்களின் கட்டமைப்பை சரியாக பாதுகாக்கிறது என்பதும், அது மட்டுமல்லாமல் உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த உள் உறுப்புகளின் இயக்கம் இருக்கிறது அல்லவா, தானியங்கி நரம்பு மண்டலம் என்று சொல்கிறோமே, அந்த மனதின் கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் அது தானாக ஒவ்வொரு சனமும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உறுப்புகளின் இயக்கம் இருக்கிறது அல்லவே, அந்த இயக்கத்தை இயக்குவதே இந்த ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அப்போ இந்த உடல் கட்டமைப்பும் உடலுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய இயக்கமும் சரியாக இயங்கப்பட வேண்டும், சரியான கட்டமைப்பில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த ஜீவகாந்தம் என்பதை நாம் முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது விரயமில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில்தான் ஒரு அற்புதமான விளக்கத்தை நாம் தெரிந்தே ஆக வேண்டியிருக்கிறது. என்ன என்று சொன்னால், இந்த ஜீவகாந்தம் என்பது புலன்கள் வழியாக வெளியேறும்போதுதான் நாம் அதை இன்பம் என்று உணர்கிறோம். இப்போ இந்த புலன்கள் வழியாக ஜீவகாந்தம் என்ற உயிராற்றல் வெளியேறுகிறது என்ற ஒரு கருத்து இதுவரைக்கும் aanmeegam என்பதில் எங்கும் சொல்லித்தரப்படாத ஒரு கருத்தாக இருக்கிறது. எந்த ஆன்மீகத்திலையுமே இதை நாம் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்போ ஆன்மீக வியாபாரம் செய்பவர்கள் எப்படி பாருங்கள், இது அதாவது இந்த புலன் வழியாக இந்த உயிராற்றல் விரயம் என்பதை அவர்கள் சொல்வது என்பதை விட இந்த பொருளியலில் வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கான ஆன்மீகத்தை பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், இந்த புலன் வழியாக உயிராற்றலை விரயம் செய்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதுதான் ஆன்மீக வியாபாரமாக மாறியிருக்கிறது என்பதையும் இந்த இடத்தில் நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இதில் என்ன மிக வருத்தத்தக்க விஷயம் என்று சொன்னால், இந்த ஜீவகாந்தம் உயிராற்றல் என்பதையெல்லாம் தெளிவாக கொடுத்த வேதாத்திரியம் படித்தவர்களே, வேதாத்திரிய சீடர்களே ஆன்மீக வியாபாரிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கிறது. சரி, அந்த இடத்துல இந்த ஜீவகாந்தம் பற்றிய ஒரு தெளிவு என்பது நமக்கு இருந்தால் அங்கு ஆன்மீக இனிமை என்பது நமக்கு வந்துவிடும். சரி, நான்காவதாக என்ன? இந்த உடல், உடலுக்குள்ளாக உயிர்த்துகளின் இயக்கம், அதிலிருந்து வெளிப்படும் ஜீவகாந்த சுழற்சி. இந்த ஜீவகாந்த சுழற்சி, அந்த ஜீவகாந்தம் தான் ஒவ்வொரு செல்களுக்குள்ள, கோடிக்கணக்கான செல்களுக்குள்ளாகவும் நுழைந்து சுழன்று கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த ஜீவகாந்த சுழற்சியின் மையம் என்று ஒன்று வரும் அல்லவா? எந்த இடத்தில் சுழற்சி என்று இருந்தாலும் அங்கு மையம் என்று வரும். அந்த மையம் கருமையம் என்று சொல்லுகிறோம். அதே போல இந்த உயிர்த்துகள் சுழற்சி என்று சொல்கிறோம் அல்லவா? அப்போ அந்த சுழற்சியும் அதற்கும் ஒரு மையம் இருக்கும் அல்லவா? அப்போ இந்த உடலில் கோடிக்கணக்கான உயிர் துகள்களின் சுழற்சி மையம் என்பதும், இந்த ஜீவகாந்த சுழற்சியின் மையமாகிய கருமையம் என்பதிலும் அதே ஆதிநிலையாகிய சுத்தவெளியாகிய அறிவாகிய தெய்வம் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் ஆன்மீக இனிமை வரும். அப்போ அப்படி என்று சொன்னால் இறைவன் என்று சொல்லக்கூடிய, இறைநிலை என்று சொல்லக்கூடிய அறிவாகிய தெய்வம் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு, ஒவ்வொரு உயிர்த்துகளுக்கு மையத்திலும் இருக்கிறதை உணர்ந்து கொண்டு, நம்முள்ளாகவே இறைவன், இயற்கை, இயற்கையாகிய இறைநிலை தெய்வம் இருக்கிறது என்ற உணர்வு வரும் பொழுது அங்கு ஒரு இனிமை, அது அந்த ஆன்மீக இனிமை. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, இது நான்காவதாக. சரி, ஐந்தாவதாக என்ன என்று சொன்னால், இந்த பிரபஞ்சம் முழுவதும், பிரபஞ்சம் முழுவதும் இயக்க பிரபஞ்சம் என்று சொல்கிறோம், பிரபஞ்சம் முழுவதும் என்ன இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் என்ன இருக்கிறது? விண் எனும் நுண்துகளை தவிர வேறு எதுவும் இல்லை. விண் எனும் சுழல் அலை, இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அதுதான் நெருங்கி இயங்கும் போது காட்சிகளாக, காற்றாக, நெருப்பாக, நீராக, நிலமாக காட்சி தருகிறதே தவிர அப்படி ஒரு தனியான பூதம் என்று ஒன்று இல்லை. ஆக இந்த இயக்கம் என்று பார்க்கும் பொழுது அங்கு முழுக்க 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 விண் எனும் சுழலலை மற்றும் அது ஒரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலை, இயக்க நிலை. சரி, அதிலிருந்து வெளிப்படும் அந்த விரிவலை இருக்கிறதே, அது இந்த பிரபஞ்சம் முழுவதும் எங்கே இருக்கிறது? அந்த சுற்றவெளிக்குள்ளே தானே இருக்கிறது. அப்போ அந்த சுற்றவெளியோடு கரைந்து அங்கே என்ன ஆகிறது? காந்தமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு பெயர் தான் வான்காந்தம். அப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதையும் அதனுடைய இயக்க சீர்மையை முறையாக இயக்கிக் கொண்டிருக்கக்கூடியது எது என்று சொன்னால் இந்த வான்காந்தம். இப்போ பாருங்க, இந்த உடலுக்குள்ளாக ஜீவகாந்தம், இந்த பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தம். இப்போ இந்த ஜீவகாந்தம் எதை இயக்கி கொண்டிருக்கிறது? உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உறுப்புகள் முழுவதையும் இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த வான்காந்தம் எதை இயக்கி கொண்டிருக்கிறது? இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய இயக்கங்கள். அங்கு என்ன இயக்கம் இருக்கிறது? கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய எண்ணற்ற கோள்கள், இவையெல்லாம் சரியாக முறையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அல்லவா? ஏதாவது அந்த இயக்கத்தில் அது இன்னைக்கு லேட்டாக வந்துருச்சு, சூரியன் இன்னைக்கு லேட்டாக உதிச்சிச்சு, ஒரு மணி நேரம் லேட்டாக வருது இப்படின்னு எங்கேயாவது சொல்ல முடியுமா? இது எங்கேயாவது பாதை மாறி போய் ஒரு கோளும் இன்னொரு கோளும் இடித்து கொண்டது, டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, ஏதாவது சொல்ல முடியுமா?
இதையெல்லாம் எது சரியாக செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது வான்காந்தம் என்ற அந்த ஆற்றல் தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் உணராமல் விஞ்ஞானம் அந்த இயற்கையின் அந்த ஆற்றலை தனது ஆற்றலின் மூலமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடக்கூடியதாக மாறிவிட்டது. ஆக விஞ்ஞானம் என்பது இயற்கையை எதிர்க்கக்கூடியதாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். விஞ்ஞானம் என்பது எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி அனைவருக்கும் ஒரு வாழ்வியலுக்கு தேவையானவற்றை ஒத்தும் உதவியும் வாழ்வதற்கு உதவி செய்ய வேண்டியதுதான் விஞ்ஞானம். ஆனால் அந்த விஞ்ஞானம் இப்பொழுது என்ன ஆயிடுச்சு? மனிதனுடைய தேவைகள் எல்லாம் பெருகிவிட்டது. அதை பெருக்கிவிட்டதும் இந்த விஞ்ஞானம்தான். பெருக்கிவிட்ட பிறகு இந்த ஆற்றலை கொண்டு நாங்கள் அந்த இயற்கையின் இயக்கத்தையே நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற ஒரு நிலைக்கு அது சென்று முயன்று கொண்டிருக்கிறது. இறைவன் செய்யக்கூடிய வேலைகளையெல்லாம் நாங்கள் செய்யப் போகிறோம் என்ற இருமாப்புடன் சென்று கொண்டு அது உலக மக்களின் அழிவை நோக்கி அது சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. சரி, அந்த அடிப்படையிலே இப்பொழுது என்ன தேவைப்படுகிறது? இப்பொழுது பாருங்கள், வேகம் அதிகமாகிவிட்டது. எது? வாகன வேகம் அதிகமாகிவிட்டது, தொலைத்தொடர்பு வேகம் அதிகமாகிவிட்டது. இப்போ இது ரெண்டும் அதிகமானதுனால என்னாச்சு அப்படின்னு சொன்னோம்னா, பொருளாதாரம் என்பதும் அரசியல் என்பதும் என்னாச்சு, ரொம்ப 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 வேகமாக போய் கொண்டிருக்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் என்று ஆகிவிட்டது. இந்த ரெண்டு சேர்ந்துச்சுன்னு சொன்னோம்னா என்ன ஆகிறது? உலகில் போர், நாட்டுக்கு நாடை பிடிக்க வேண்டும், பேராசை என்ற ஒரு நிலையில் இப்பொழுது உலகம் முழுவதும் போர் என்பதும், இந்த பொருளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதும், அதை நாங்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்ற இந்த ஒரு நிலை வந்துவிட்டது. இப்பொழுது பாருங்கள், இந்த நாடுகள் தன்னை காத்துக்கொள்வதற்காக செலவு செய்யக்கூடிய அந்த அதாவது பொருளாதாரம், இராணுவத்துக்காக ஒதுக்கக்கூடிய பொருளாதாரம் எவ்வளவு? சரி, அதே போல இந்த இராணுவத்தை வைத்துக்கொண்டு எதிர்நாட்டை பிடிக்க வேண்டும் என்று போர் புரியும் போது அதற்கு ஆகக்கூடிய செலவு, ஒருத்தர் அந்த போரை நடத்தினால் அதை காப்பதற்கு இவரும் எதிர்த்து போராடுகின்ற அந்த போர், இந்த போருக்கான செலவு. அது மட்டுமல்லாமல் இந்த விஞ்ஞானம் என்பது தேவையில்லாதவற்றையெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய விஞ்ஞானம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவிகிதத்துக்கு மேல் இருப்பவர்கள் தேவையில்லாத ஒன்றை உற்பத்தி செய்வதைத்தான் விரும்புகிறார்கள். ஏன்னா அதில் தான் நிறைய பணம் கிடைக்குது, அதைத்தான் மக்கள் விரும்பி வாங்குகிறார்கள். நாங்கள் இப்படியெல்லாம் வாங்கி அதையெல்லாம் அனுபவித்து நாங்கள் துன்பத்தின் எல்லைக்கு செல்ல வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கக்கூடிய மனித குணம், அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய விஞ்ஞானிகள் இந்த இடத்துல இந்த போருக்கும் இராணுவத்துக்கும் செலவையும், இந்த விஞ்ஞானம் தேவையில்லாத பொருள்களை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விஞ்ஞானத்துக்கான செலவையும், இந்த செலவுகளில் நூறில் ஒரு பங்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் சிந்தனை செய்து ஆயிரத்தில் ஒரு பங்கு இருந்தால் கூட இந்த ஆன்மீக இனிமையை இந்த உலக மக்கள் அனைவருக்கும் கொடுத்து விட முடியும். அவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு சென்றுவிட்ட ஒரு சமுதாயமாக மாறிவிட்டது. இது எல்லாம் ஏன் இப்படி சென்று விட்டது என்று சொன்னால், கல்வி முறையாக கொடுக்கப்படவில்லை, அதுதான் காரணம். கல்வியில் ஆன்மீக மெய்ஞான கல்வி கொடுக்கப்படாமல் வெறும் பொருளாதாரம் சார்ந்த கல்வி மட்டும் கொடுத்ததுதான் காரணம். இப்பொழுது கல்வி வளர்ச்சி அடைந்ததுதான் இவ்வளவு இந்த ஆன்மீக இனிமையை கெடுப்பதற்கான காரணமாக மாறிவிட்டது. ஆக மெய்ஞானம் இல்லாத கல்வி என்பது மனிதனுடைய அழிவுக்குத்தான் பயன்படும் என்பதை இப்பொழுது உணர்ந்து கொள்கிறோம். ஆனால் இப்பொழுதும் என்ன நிலை இருக்கிறது என்று சொன்னால், கல்வி கற்றவர்களும் அந்த மெய்ஞானத்தை வெளியில் வந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்ம இந்த டியூஷன் போய் கற்றுக்கோமே, அது மாதிரி வெளியில் வந்து தான் கற்றுக்கொள்ள இருக்க வேண்டியதை தவிர, இந்த கல்வியில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி நிலையங்களில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மெய்ஞானத்தை இணைத்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அவர்களுக்கு வருவதே இல்லை. அப்படி வந்தால் அந்த கல்வி நிலையங்களை மக்கள் புறக்கணிக்கிறார்கள். அப்போ இப்படி சென்று கொண்டிருந்தால் இயற்கை என்ன செய்யும்? இந்த மனிதர்களை திருத்துவதற்கு இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள் என்று வந்து அவர்களை திருத்துவதற்கு முயற்சி செய்கிறது. அப்படி முயற்சி செய்யும் போதும் இந்த விஞ்ஞானிகள் என்ன செய்கிறார்கள்? நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களை காத்துக்கொள்கிறோம் என்று அவர்கள் அதற்கு ஏதோ ஒரு ஏற்பாடை செய்கிறது போல அதை பாஸ் பாசாங்கு காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய உலகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த மெய்ஞான கல்வி என்பது வளராமல் இந்த ஆன்மீக இனிமை, ஆன்ம இனிமை என்பது வராது. ஆனால் இந்த பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு, இந்த பணத்தை வைத்துக்கொண்டு நாம் அனுபவிக்கக்கூடிய இனிமை அத்துணையும் துன்பத்தை நோக்கி உங்களை அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு பயணம் என்பதை எப்பொழுது மனிதகுலம் உணர்ந்து கொள்கிறதோ அப்பொழுதுதான் இந்த மெய்ஞான கல்விக்கு இந்த சமுதாயம் வரும். அதுவரை இவை இந்த பொருளாதாரம் சார்ந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ஆக இந்த ஐந்து ஒரு இன்னைக்கு ஐந்து விதமான ஒரு சிந்தனைகளை செய்திருக்கிறோம் அல்லவா? இந்த ஐந்தும் தான் முழுமையாக மன வேதாத்திரியம் என்பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்தை உண்மையை உள்ளது போல் விளக்குவதுதான் தமிழானந்த யோகத்தின் நோக்கம். பொருளாதாரம் என்பது இந்த தமிழானந்த யோகம் அறக்கட்டளையின் நோக்கம் அல்ல என்ற அடிப்படையில் நாம் இதை ஒரு சமுதாயத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நல்ல செய்திகளை, நல்ல ஞானத்தை இந்த சமுதாயத்தில் பரவச் செய்வோம். இனிமை காட்போம். ஆன்மீக இனிமை அத்துணை ஆன்மீக ஆன்மாக்களுக்கும் மலரட்டும். வாழ்க வளமுடன்.